நானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
அசைதா திருவளரும் நங்கை மோகினி, நாங்கள் சொல்லும் செய்தி செவியில் உற்று கேளம்மா.
செய்தார் நறுமலரனும் எங்கள் அன்னையே நக்கதிரை நக்கதிரை நாடி கொய்யாமல்.
செய்தார் மான்மறைகள் வந்திறங்காமல் காப்பதற்கு மாது வள்ளியை அனுப்ப வேண்டுமே.
செய்தார் தனநானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
ஆசைதா என்று சொன்ன மக்களே கேளே, அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் கரடி புலிகள் வாழும் வனமடா என் அருமை மக்களை கன்னி வள்ளியை அனுப்பலாகுமோ?
அசைதான் நாயும் நரியும் வாழும் வனமாடா, அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் சிங்கம் புலிகள் வாழும் வனமடா என் அருமை மக்களை சின்ன வள்ளியை அனுப்பலாகுமோ?
செய்தார் வள்ளி போகலாகாதென்றாலே திணை புனத்தில் வம்பு வறுமை என்ன செய்வோம்?
செய்தார் தனநானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
அசைதார் தூரந்துளை கோவிலுக்கெல்லாம் அருமை மக்களை தூண்டா விளக்கேத்தி பெற்றேன்டா.
செய்தார் பங்கம் ஒன்று வந்திடாமலே பாதுகாக்க பாதுகாக்க நாங்கள் வருகிறோம்.
செய்தார் பக்கம் பாடி கோவிலுக்கெல்லாம் அருமை மக்களை பாங்காய் விளக்கேத்தி பெற்றேன்டா.
செய்தார் தனநானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
அசைதா பெருந்தவமே இருந்து வெத்தேண்டா, அருமை மக்களை பிள்ளை வள்ளியை அனுப்பலாகுமா?
செய்தார் தனநானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாதா.